வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளர், junior bailiff, senior bailiff, examiner, reader, xerox operator, driver போன்ற பணியிடங்களுக்கெல்லாம் விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. ஸோ என்ன படிக்கிறதுன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து குழப்பத்திலே இருப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து வேலை வழிகாட்டி சேனலில் பொது Tamil, GK questions, current affairs, aptitude, mental ability, so இது எல்லாமே சேனலில் வந்து வீடியோஸை அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இது மட்டுமே நீங்கள் வந்து படித்தாவே போதுமானது. பாட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ சிலபஸ் வைஸாக உங்களுக்கு ஒரு இந்த இருக்கும். ஸோ இதை மட்டுமே நீங்கள் படித்தாவே போதுமானது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் தமிழில் சிலபஸ் வைஸாக வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கலாம். ஸோ இது மட்டுமே டெய்லி வீடியோ சேனலை பாருங்கள். ஸோ இது மட்டுமே படிங்க, போதுமானது. ஃபஸ்ட்டு கொஷின், நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று வாழ்ந்தவர் யார்னா அதாவது நா. முத்துசாமி. தமிழை கூறிய அணிகலன் எது? தமிழைக்குரிய அணிகலன் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியம். தேர்ட் கொஷின், நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர் பாரதியார். வாழை பிஞ்சை டேசன அழைப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வாழை கச்சல். ஃபிஃப்த் ஒன், ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. சிக்ஸ்த் ஒன், சங்ககால பெண் புலவர் வழி என காற்றை குறிப்பிட்டு சிறப்பு செய்திருக்கிறார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வெண்ணி குயத்தியார். ஏழாவது, நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறமும் காத்தலும் அமைச்சர் கடமை என்கிறது மதுரை காஞ்சி. எயித் ஒன், my என்னும் பண்பு விகுதியை பெற்று வருவது எதுனா பண்பு தொகை. வெற்றி வேற்கை நூல் என அழைக்கப்படுவது நறுந்தொகை. பத்தாவது, பகை கொள்ளல் என்பதன் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. 11, பரஞ்சோதி முனிவர் வாழ்ந்த நூற்றாண்டு 17. 12, எழுவரின் கொடை பெருமை டேஸில் பதிவு செய்யப்பட்டு குறிப்பிட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை. 13, இலக்கண முறைப்படி கவிதை இயற்றுவர் அமுதமுற பாடும் கவி, இனிய கவி என்பது மதுரை கவி. நெக்ஸ்ட்டு 14, சரியான அகரவரிசைப்படி தேர்ந்தெடுக்கும்னா உழவு, ஏர், மண், மாடு. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மாப்பை சிவஞானம் கருதுவது சிலப்பதிகாரம். 16, கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை சூசையப்பர். தீவகம் என்னும் சொல்லுக்கு பொருள் விளக்கு. ஜெயகாந்தனின் சிறப்புகளில் பொருந்தாதது எதுனா சிந்துக்கு தந்தை. 19, மாற்றம் எனது மானிட தத்துவம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க கண்ணதாசன். பேட்டன்ட் என்பதன் tamil பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க காப்புரிமை. கவுந்தியடிகள் டேஸ் மத துறவினர்னா சமணம். 22 இளங்கோவடிகள் டேஸ் மரபை சார்ந்தவர்னா சேர மரபு. 23 கூப்பே ராஜகோபாலன் படைப்புகளில் தவறான வந்து வேலைக்காரி. 24 அமைச்சருக்கு டேஸ் பண்பு வள்ளுவர் கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னாக்க 5 பண்புகளை வந்து வள்ளுவர் கூறுகிறார். 25 எந்த காண்டத்தில் ஆற்றுப்படலத்தில் மருத நில வளம் குறிப்பிடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாலகாண்டத்தில். 26 கம்பரின் சமகால புலவரின் ஒருவர் ஒட்டக்கூத்தர். தோழமை என்றும் சொல்லை சொன்னவர் யார்னா ராமர், அதாவது ராமன். 28 ஒருதலை காமம் என்பது கைக்கிளை. 29 ஒரு செயலில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூடி பொருள் கொள்வது கொன்று கூட்டு பொருள். 30 நீதி வெண்பா நூலின் ஆசிரியர் செங்குத்தம்பி பாவலர். 31 பருவு என்பதன் இலக்கண குறிப்பு வந்து சொல்லிசை அளபெடை. வாய்வு வழக்கம் அறிந்து செறிந்திடாங்கள் ஆய்வுள் பெருக்கம் உண்டாம் என்று கூறியவர் வந்து ஔவையார். 33 பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். 34 அல்லில் ஆயினும் விருந்து வரியன் உவக்கும் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நற்றிணை. இவற்றில் ஒரு மும்மலம் என்பது வந்து பற்றினா எதுனா ஆவணம். உலக காற்று நாள் ஜூன் 15. 10 பாட்டில் குறைந்த அடிகளுடைய நூல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முல்லைப்பாட்டு. மருந்தை ஆயினும் உருந்தோ அதாவது விருந்தோடு உண் என்று கூறியவர் வந்து கொன்றை வேந்தெல்லாம் இடம்பெற்றுள்ளது. இவற்றில் வந்து தவறானது எதுனா பொம்மல் என்பதன் பொருள் வந்து பெண் அப்படின்றது தவறானது. 40 எய்துவர் எய்தாப்பழி இக்குறளடி பொருந்தும் வாய்ப்பாடு வந்து கூவிலம் தோமா மலர். பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் வந்து 5ஆம் திருமொழியாக வைக்கப்பட்டுள்ளது. 42 இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா வலு. 43 சீராபுராணத்திற்கு உரை எழுதியவர் செங்குதம்பி பாவலர். 44 எத்தனை செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுவர் சதவானினா 100 செயல்களை. தார் என்பதன் பொருள் மாலை. திருவிளையாடல் புராணம் எத்தனை காண்டங்களை உடையது? 3. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. 48 வழியால் பேசினால் எவ்வகை தொடர் அப்படின்னா வேற்றுமை தொடர். 49 நற்கணக்கு என்பது நூலை எந்த நூலை குறிக்குதுன்னா 11 கீழ்கணக்கு நூல்களை. 50 மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் தேவநேய பாவாணர்.